ஹலோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே கொஞ்சம் திரும்பி பாருங்கள். ஹலோ ஹலோ, ப்ளீஸ் திரும்பி பாருங்கள். இந்த பொண்ணு உங்களுக்காக ஏதோ சொல்லுது பாருங்கள். ஒரு யதார்த்தவாதியாக அந்த பொண்ணு சொல்லத்தில் ஃபுல்லாக அது வந்து அக்ரி பண்ணலன்னாலும் சிந்திக்கக்கூடியது, அதை சிந்திக்கக்கூடியதாக இருக்குது. சரியா? Friends, request, kindly like, share and subscribe. Please support us. பாருங்கள், இந்த சிந்தனை பாருங்கள்.
ஊரை பார்க்காதே, உன்னை பார். ஊருக்கு என்ன தெரியும் உன் சூழ்நிலையும் வலியும். ஊரை பார்க்காதே, உன்னை பார். ஊருக்கு என்ன தெரியும் உன் சூழ்நிலையும் வலியும். ஊரை பார்க்காதே, உன்னை பார். ஊருக்கு என்ன தெரியும் உன் சூழ்நிலையும் வலியும். ஊரை பார்க்காதே, உன்னை பார். ஊருக்கு என்ன தெரியும் உன் சூழ்நிலையும் வலியும். ஊரை பார்க்காதே, உன்னை பார். ஊருக்கு என்ன தெரியும் உன் சூழ்நிலையும் வலியும்.
ஒரு சிந்தனைக்கு ஒரு டாபிக் தானே இது. சிந்திக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். இந்த பொண்ணு சிம்பிளாக முடிச்சிட்டா ரெண்டு பாயிண்டில். அதாவது வந்து ஆல் அச்சீவர்ஸ் பண்ண வேலை தான் அது. Any achiever, either current or yesterday or way back in the history, all achievers, they followed this rule. I think those people who are watching this video clip, in one way, நீங்களும் அச்சீவர்ஸ் தான். நீங்களும் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. அதே மனசோட please like, share and subscribe and support us. That's what successful people, achievers do. Okay friends, take care of your health and friends, families. God bless you all. Good night. Bye.